அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம் நண்பா. இப்போ போடுற வீடியோ பார்த்தோம்னா ஏற்கனவே லைவில் போட்டுட்டோம். நிறைய பேருக்கு பார்த்தோம்னா ரீச் ஆக மாட்டேங்குது. அதனால லைவ்லேயும் போடுறோம், சாதா வீடியோவிலையும் போடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏ ஏற்கனவே சொல்லிட்டோம், எழுநூற்றி முப்பத்தாறு இதிலிருந்து வின்னிங் வரலாம் பெருக்கல் முறையில் சொல்லியிருந்தோம். இதில் மூணாம் நம்பர் ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் அறுநூற்றி நாற்பத்தி மூணு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும், மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போலியும். ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. இன்றைக்கி டூ டிஜிட் பாஸ் ஆயிருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது பெருக்கல் முறையில் முந்நூற்றி இருபத்தி நாலை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது நானூற்றி பன்னெண்டு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பன்னெண்டு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தி மூணு நானூற்றி எண்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தெட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தி மூணு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி எழுபத்தாறு. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி தான் முந்நூற்றி எழுபத்தாறு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி இருபத்தி நாலு வரும் கடைசியில் இருக்கிற மூணு நம்பரில். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது இரநூ ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூற்றி மூணு நானூற்றி இருபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தெட்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி இருபத்தாறு. ரெண்டாம் நம்பர் ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு பார்த்தீங்களா. இரநூத்தி இருபத்தாறு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தாறு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி இருபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தி நாலு. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ பதினாலு. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ பதினாலு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பதினாலு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஐம்பத்தி மூணு ஆறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தாறு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி எண்பத்தி நாலு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தொம்போது இரநூத்தி பதினாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி பதினாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதினாறு. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி எழுபத்தேழு. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி தான் அதாவது நூற்றி எழுபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி நாற்பத்தெட்டு வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாற்பத்தெட்டு வரும். ஏழ்நூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா ஏழ்நூற்றி இருபத்தெட்டு வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தொன்று இரநூத்தி இருபது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி இருபது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபது. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது இரநூத்தி தொண்ணூற்றி நாலு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தாறு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தி ரெண்டு முந்நூற்றி எண்பது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பது. இதில் எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு எட்டாம் நம்பர் அதாவது பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூ தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தி நாலு இது கால்குலேட் பண்ணோம்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி பன்னெண்டு வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி எட்டு, அதாவது முந்நூற்றி அறுபத்தி ஏழு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதினெட்டு தொள்ளாயிரத்தி எட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எட்டு ஒன்பது ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரம் ஜீரோ ப ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் ஜீரோ பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரம் பெருக்கல் முந்நூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரம் பெருக்கல் முந்நூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூத்தொன்று அறுநூறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூறு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூறு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் டபுள் ஜீரோ அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ ஜீரோ ரெண்டு ஜீரோ ஏ போ ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ ஜீரோ ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி நாற்பத்தெட்டில் ஆறு நாலு. இன்றைக்கான ரிசல்ட் அறுநூற்றி நாற்பத்தி மூணு. ஆறாம் நம்பர் ஏ போலியும் நாலாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி நாற்பத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி நாற்பத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எட்டு முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இதிலிருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலப்படியில் பென்னி சார்ட் பார்க்க போகிறோம். பதினேழாம் தேதி Samrudhi S M பதினாறாவது எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். பென்னி சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா பொதுவாக ஒன்றிலிருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது. எத்தனை நாள், அதாவது ரொம்ப நாள் ஆயிருக்கா இல்லை கம்மியாக நாள் ஆயிருக்கா எச்சா இருக்கா அப்படின்னு பார்க்குறதா பென்னி சார்ட்டு. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து பதினோரு நாள் ஆச்சு, நாலு ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து பதிமூணு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து முப்பத்தஞ்சு நாள், ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. இன்னொரு அஞ்சு நாள் ஆச்சுன்னா நாற்பது நாள் ஆயிரும். ரெண்டாம் நம்பர் ஏ வந்து ஆறு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் பி வந்து எட்டு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் சி வந்து ஒரு நாள் ஆச்சு. அதே மாதிரி தான் மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. சரிங்களா? மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் பி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் சி போர்டு இன்றைக்கி வினிங் கொடுத்துருக்காங்க. மூணாம் நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போர்டு வந்து இன்றைக்கி வினிங் கொடுத்துருக்காங்க. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. அடுத்து அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு. அடுத்து அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சு. ஒரு எட்டு நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் வந்து இருபத்தெட்டு நாள், அதாவது இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி வந்து பதினாலு ஆச்சு, ஒரு நாள் ஆச்சு மாதம் பதினாலு. ஏழாம் நம்பர் பி போர்டு ஏ போர்டு வந்து பதினாலு ஆச்சு, ஒரு நாள் ஆச்சு மாதம் பதினாயிரம். ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து பதினொன்று ஆச்சு, நாலு நாள் ஆச்சு மாதம் பதினாலு. ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் இருபது இருபத்தி நாலு ஆச்சு. ஒரு ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து நாலு ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து நாலு ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி வந்து இருபத்தொரு நாள் ஆச்சு. ஏழு ஒன்பது நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. ஜீரோ பத்தனா ஏ வந்து ஒரு நாள் ஆச்சு. ஜீரோ பத்தனா பி வந்து ஒரு நாள் ஆச்சு. ஜீரோ பத்தனா சி வந்து ரெண்டு நாள் ஆச்சு. இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அதாவது பென்னிங் சார்ட் முறையிலும் வின்னிங் வந்திருக்கு, பெருக்கல் முறையிலும் வின்னிங் வந்திருக்கு. இன்றைக்கான நாம் இன்றைக்கி வின்னிங் பார்த்தோம்னா அறுநூற்றி நாற்பத்தி மூணில் ஆறாம் நம்பர் மூணாம் நம்பர் இன்றைக்கி ரிசல்ட் வந்திருக்கு. பென்னிங் சார்ட் முறையில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் இருபத்தெட்டு நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் பதினெட்டு நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. நாலாம் நம்பர் சி போர்டில் மூணாம் நம்பர் இருபத்தொம்பது நாள் கழிச்சு வின்னிங் கொடுத்துருக்காங்க. அந்த மூணுமே பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட் படி ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. ஒரு நாலஞ்சு நாளாக பார்த்தோம்னா இந்த மாதிரி தான் கொடுத்துட்டு வராங்க. ஒன்று இல்லை ரெண்டு நம்பர் கொடுப்பாங்க, இல்லைன்னா மூணு நம்பருமே பெண்டிங் சார்ட் படி கொடுப்பாங்க நண்பா. இதில் பெருக்கல் முறை வின்னிங் கொடுக்கலாம், இல்லைன்னா இதில் வின்னிங் கொடுக்கலாம். இதில் மூணு நம்பர் வின்னிங் வரல, இல்லைன்னா இதில் மூணு நம்பர், இல்லைன்னா தனித்தனியாக வின்னிங் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி ரெண்டுலேயுமே ஒரு சூப்பரான அருமையான ரிசல்ட் கொடுத்துருக்குறாங்க நண்பா. நாம் சரியான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கா அட்டகாசமான ரிசல்ட் இன்றைக்கி, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா என்ன நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குன்னா எட்டாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. எட்டாம் நம்பர், அடுத்து அஞ்சாம் நம்பர், ஒன்றாம் நம்பர், ஏழாம் நம்பர், இந்த நாலு நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள் ஏ போர்டில். பி போர்டில் மேக்ஸிமம் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா அஞ்சாம் நம்பர், ஒன்றாம் நம்பர், சரிங்களா? சி போர்டில் என்ன நம்பர் வராமல் இருக்குன்னா ஒன்பதாம் நம்பர், ஆறாம் நம்பர், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. நண்பா நிறைய பேர் நம்ம வீடியோவை பார்க்க மாட்டேங்கிறீங்க, அதனால தான் நம்ம லைவ்லேயும் ஒரே வீடியோ போடுறோம், சாதா வீடியோலும் ஒரே வீடியோ போடுறோம். மற்றபடி ஒன்றும் இல்லை, தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள், உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்து வந்துட்டே இருக்கும். இப்போ இந்த இன்றைக்கி வின்னிங் பார்த்தோம்னா இதில் வின்னிங் கொடுத்துருப்போம், இல்லைன்னா இதில் வின்னிங் கொடுத்துருப்போம், இல்லைன்னா இப்போ ரெண்டு நம்பர் வின்னிங் வருது, இல்லை ஒரு நம்பர் வின்னிங் வருது, இல்லை மூணு நம்பருமே வின்னிங் கொடுத்துருவோம். தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள், உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். மாதத்தில் குறைஞ்சது இருபது நாளாவது வின்னிங் கண்டிப்பாக வந்துடும் நண்பா. தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.